தவெக ஆட்சி அமையும் போது அது சுத்தமான ஊழல் பேர்வழிகள் இல்லாத ஆட்சியாக இருக்கும் என தவெக தலைவர் vijay தெரிவித்துள்ளார். கடந்த மார்ச் மாதம் தவெகவின் முதல் பொதுக்குழு கூட்டத்தை கூட்டிய அக்கட்சி தலைவர் vijay ஏப்ரல் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் கட்சியின் முதல் வாக்குச்சாவடி முகவர்கள் மாநாடு கோவையில் நடத்தப்படும் என்று அறிவித்தார். அதன்படி நேற்றும் இன்றும் கோவை தனியார் கல்லூரியில் தவெக பூத் கமிட்டி மாநாடு நடைபெற்றது. இதில் கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர் ஆகிய ஏழு மாவட்ட வாக்குச்சாவடி முகவர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் இரண்டாவது நாள் மாநாட்டில் பேசிய தவெக தலைவர் vijay, மக்களுடன் இருந்தே மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் எனவும் அண்ணா உரையை புரிந்து கொண்டு தவெகவினர் செயல்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய கோவை மக்களுக்கும் என்னுடைய தோழர்களுக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய இந்த ஆட்சி அமைஞ்சதும் ஒரு சுத்தமான ஒரு கிளீனான ஒரு கவர்மெண்ட்டாக இருக்கும். நம்மளுடைய கவர்மெண்ட்ல கரப்ஷன் இருக்காது, கல்பிரிட்ஸ் இருக்க மாட்டாங்க. அதனால எந்த விதமான ஒரு தயக்கமும் இல்லாம தைரியமா நம்மளுடைய பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் மக்களை போய் அப்ரோச் பண்ணுங்க. T V K is not just another political party but a liberation rally. இந்த வெற்றியை நாம அடைவதற்கு உங்களுடைய செயல்பாடுகள் தான் மிக மிக முக்கியம். நீங்க தான் இதுக்கு முதுகெலும்பே. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.